இரு உலக நாட்டுடைய தலைவர்கள் நேரில் சந்தித்து பேசும்போது பல சைகைகளை வெளிப்படுத்துவார்கள். அதுவுடைய அர்த்தம் பார்க்கும் மக்களுக்கு புரியாது, ஆனால் அந்த தலைவர்களுக்கு புரியும். அதில் ஒன்றுதான், அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் எந்த நாட்டு தலைவர்களை சந்தித்தாலும் முதலில் கை கொடுத்துதான் பேச ஆரம்பிப்பார். இது நமக்கு தெரிந்ததுதான். ஆனால் அவர் கை கொடுக்கும் ஸ்டைலை எப்போதாவது கவனித்து பார்த்துள்ளீர்களா? பிற நாட்டுடைய தலைவர்கள் கையை சாஃப்டடாக கொடுத்தால் கூட ட்ரம்ப் அந்த கையை பிடித்து உலுக்கி தன் பக்கம் இழுத்து கியர் போட்டு ரெண்டு முறுக்கு முறுக்கி தான் விடுவார். இதை பார்க்கும் மக்களுக்கு இதில் என்ன இருக்கிறது, அவர் கையை போல்டாக கொடுக்கிறார் என்று நினைப்பார்கள். ஆனால் அதுடைய அர்த்தம் அது இல்லை. அமெரிக்கா தான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாடு, எப்பொழுதும் எங்களுக்கு கீழேதான் நீங்கள் என்று வாயால் சொல்லாமல் கைகுலுக்குவதன் மூலம் சொல்பவர்தான் அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப். இந்த நேரத்தில் தான் அமெரிக்காவும் இந்தியாவும் சந்தித்து கைகுலுக்கும் சந்தர்ப்பம் வந்துள்ளது. ஆனால் அங்கிருந்த பிரதமர் மோடி, ஆஹா இவனா தான் பெரிய ஆளு என்று காட்டுவதற்காக கையை பிடித்து உலுக்கி எடுத்து விடுவானே என்று உஷாராகி, பதிலுக்கு நாங்களும் பெரிய ஆளுதான், கூடிய சீக்கிரம் உங்களுக்கு மேலே வந்து விடுவோம் என்பதை பிரதமர் மோடி எப்படி சொல்லியிருக்கிறார் என்று பாருங்கள்.